கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் தமிழ்நாடு சார்பில் மாநில தர்ணா. சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் தமிழ்நாடு சார்பில் கூட்டுறவு வங்கி ஊழியர்களின் கோரிக்கைகள் மீது தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்க மாநில தர்ணா சம்மேளனத்தின் தலைவர் தமிழரசு தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மாநில தர்ணாவில் BEFI முன்னாள் செயலாளர் கிருஷ்ணன், BEFI-TN தலைவர் சுனில்குமார், BEFI-TN உதவி தலைவர் கிருஷ்ணன், தமிழினத்தின் பொதுச் செயலாளர் சர்வேஷன் மற்றும் CBEF-TN முன்னணி தலைவர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற மாநில தர்ணாவில் கலந்து கொண்டவர்கள் கோரிக்கைகள் வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
எங்களது போராட்டம் நியாயமான போராட்டம். கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் போராட்டத்தின் தன்மை மாறும், போராட்டத்தின் வடிவம் மாறும்.
கொள்கை உண்டு, கோஷம் உண்டு. சிந்தாபாத் சிந்தாபாத், இன்குலாப் சிந்தாபாத். பதிவாளரே பதிவாளரே, தமிழக அரசு திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்றிடும். கூட்டுறவு வங்கிகளில் தமிழக அரசின் நிதிகளை டெபாசிட் செய்திட நடவடிக்கை. போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசே பதிவாளரே, இணைத்திடுக இணைத்திடுக. பத்தாயிரம் ரூபாய் வழங்கிடுக. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே முதல்வரே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நகர கூட்டுறவு வங்கிகளில் அரசு விதிகளை மீறி ஒப்பந்த புள்ளி கோராமல் குறைபாடுகளுடன் செயல்படும் புதிய மின்பொருள் புகுத்திய விசா மின்பொருள் புகுத்திய அதிகாரி மீது நடவடிக்கை எடு.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே.
வீட்டு வாடகைப்படி நகர ஈட்டுப்படி,
வீட்டு வாடகைப்படி நகர ஈட்டுப்படி.
நிலுவை தொகையை வழங்காத
நிலுவை தொகையை வழங்காத
மாவட்ட வங்கிகளில் வழங்கிடுக, வழங்கிடுக.
மாவட்ட வங்கிகளில் வழங்கிடுக, வழங்கிடுக.
வங்கிகளில்
மத்திய கூட்டுறவு வங்கிகளில்
உதவி மேலாளர் பதவி உயர்வினை
உதவி மேலாளர் பதவி உயர்வினை
மூன்றுக்கு ஒன்று நடைமுறையினை
மூன்றுக்கு ஒன்று நடைமுறை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் சம்மேளனத்தின் தலைவர் தமிழரசு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
இன்றைய தினம் இந்திய வங்கி ஊழியர் சம்மேளனத்தோடு இணைந்த எமது கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனம் மாநிலம் தழுவிய ஒரு தர்ணாவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த தர்ணாவினுடைய முக்கியமான கோரிக்கைகள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய இருபத்தி மூணு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளையும் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியோடு இணைத்து இரண்டடுக்கு முறையை உருவாக்கி தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி என்ற அமைப்பை உருவாக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக தமிழகத்தில் உள்ள குறுகிய கால கடன் வழங்கும் நிறுவனங்கள் மிக பலம் பொருந்திய வங்கியாக மாறும். இது வந்து கேரளாவில், சத்தீஸ்கரில், பஞ்சாபில் அவ்வாறு செய்யப்பட்டு இன்றைக்கு பலம் பொருந்திய வங்கிகளாக மாறியிருக்கின்றன. அந்த கோரிக்கையை தான் இங்கே வைத்திருக்கின்றோம். அதற்கு பிறகு நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கி தமிழ்நாட்டில் நூற்றி பத்தொம்போது நகர கூட்டுறவு வங்கிகள் இருக்கின்றன. இந்த நகர கூட்டுறவு வங்கிகள் ஏறக்குறைய இருபத்தி மூணு நகர கூட்டுறவு வங்கிகள் நட்டம் ஈட்டும் வங்கிகளாக அல்லது எஸ்ஏஎஃப் என்று சொல்லக்கூடிய பலம் இழந்த வங்கிகளாக காணப்படுகின்றன, இருக்கின்றன. இங்கே போதிய ஊழியர்கள் இல்லை, போதிய அதிகாரிகள் இல்லை, போதிய போதுமான கட்டுமான பொருள்கள் இல்லை. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் மா நகர கூட்டு வங்கிகளை பன்னெண்டு முதல் பதினைஞ்சு மண்டலங்களாக பிரித்து, தமிழகத்தில் பிரித்து ஒரு மண்டலத்திற்கு ஒரு வங்கி என்று இருக்கின்ற வங்கிகளை ஒருங்கிணைக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நூற்றி பத்தொம்போது வங்கிகளும் ஒரு பன்னெண்டு அல்லது பதினஞ்சு வங்கிகளாக மாறும். அவ்வாறு மாறக்கூடிய சூழ்நிலையில் எல்லா வங்கிகளும் லாபம் ஈட்டக்கூடிய வங்கிகளாக, பலம் பொருந்திய வங்கிகளாக, நிறைய வைப்புகளை ஈர்க்கக்கூடிய வங்கிகளாக, நிறைய கடன்களை கொடுக்கக்கூடிய வங்கிகளாக மாறும். இதையும் கூட மாநில அரசாங்கத்திற்கு நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம், தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இதை இது ரெண்டும் இந்த வங்கிகளை பலம் பொருந்திய வங்கிகளாக மாற்றுவதற்கான ஏற்பாடு, அதாவது நிர்வாக ஏற்பாடு. ஊழியர் கோரிக்கைகள் என்று சொல்லுகின்ற பொழுது தற்பொழுது வந்திருக்கக்கூடிய மாநில கூட்டுறவு பதிவாளர் திரு சுப்பையன் அவர்கள் அனைத்து கூட்டுறவு வங்கி ஊழியர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முறையில் ஏற்கனவே அவர்கள் பெற்று வந்த பல சலுகைகளை மறுக்கக்கூடிய முறையில், இழக்கக்கூடிய முறையிலே அவருடைய பதிவாளர் சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே போராடி பெற்ற உரிமை ஒரு பக்கம் இருக்க, அதை குறைக்கக்கூடிய வேலையில் இருக்கார். ஏற்கனவே வட்டி வீதம் இது ஒரு அதாவது அதான் ஏற்கனவே வட்டி வீதம் வந்து மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு டெபாசிட்டுக்கு சமமாக இருந்தது. அதை கூடுதல் அரை அரை சதவீதம் என்று மாற்றுகின்றார். நகர கூட்டுறவு வங்கியில் இப்போ வெளிவந்த அரசாணையில் ஆறாயிரம் ரூபாய் மலை வாழ் மக்களுக்கான படியாக தரப்பட்டு வருகிறது. அதை இரண்டாயிரத்தி ஐநூறாக மாற்றுகிறார். ஆக இருக்கின்ற சலுகைகளை பறிக்கக்கூடிய முறையில் அவருடைய செயல்பாடு என்பது இருக்கு. அதாவது அனைத்து இருக்கக்கூடிய சலுகைகளும் தொடர வேண்டும் என்ற வார்த்தையை அந்த ஒப்பந்தத்தில் போடக்கூடாது என்று கூறுகின்றார். இதே பதிவாளர் தான் நகர கூட்டு வங்கி ஊழியர்களுக்கு வங்கிகளுக்கு we soft என்னும் மென்பொருளை முன்ன ஏற்கனவே இருந்த கூட்டுத்துறை செயலாளரோடு சேர்ந்து ஒரு மென்பொருளை திணித்திருக்கிறார்கள். அது அரசு விதிகளை மீறி டெண்டர் கோரப்படாமல் ஏழு புள்ளி நாலு கோடி ஆண்டுக்கு செலவிடக்கூடிய அந்த மென்பொருளை யாருடைய அனுமதியுமின்றி இவர் இந்த இரண்டு அதிகாரிகளே அமுல்படுத்தியிருக்கின்றார்கள். இந்த மாநில அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இந்த மென்பொருள் உருவாக்கப்பட்ட பிறகு, குறிப்பாக ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இன்று வரையில் ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பது கோடி டெபாசிட் நம்மை விட்டு போய்விட்டது. இந்த வங்கிகள் மேலும் வலு இழந்த வங்கிகளாக மாறியிருக்கின்றன. ஒரு நாளைக்கு வரக்கூடிய ஒரு டெபாசிட்டுடைய நிலுவை மறுநாளில் அது இருக்காது, வட்டி பற்றி இருக்காது, எந்த பிரிண்ட் அவுட்டும் வராது. இங்கே பிரிண்ட் அவுட் கொடுத்தா வேறு ஒரு பேங்க்கில் போய் அது பிரிண்ட் ஆகும். ஆக ஏராளமான குளறுபடிகளோடு ஊழியர்கள் தினமும் பத்து மணி வரையும் இரவு பதினஞ்சு இரவு பன்னெண்டு மணி வரையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவல நிலை இருக்கிறது. அந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலுவான கோரிக்கையை இங்கே வைத்திருக்கின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.